Ranipet மாவட்டம் திருமியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்ட கர்ப்பிணிக்கு பிறந்த குழந்தை உயிரிழந்த நிலையில் உடல்நிலை பாதிக்கப்பட்ட தாயை 2 நாளில் வாலாஜா அரசு மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் செய்துள்ள சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரத்குமாரிடம் கேட்கலாம். சரத்குமார், மேற்கண்ட செய்தி குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
பராசக்தி, Ranipet மாவட்டம் திமிரி அடுத்த மேட்டுக்குடிசை கிராமத்தை சேர்ந்தவர் அஜித்குமார். இவரது மனைவி சினேகா. இவர்களுக்கு திருமணமாகி 3.5 ஆண்டுகள் ஆகியிருக்க நிலையில இவர்களுக்கு ஏற்கனவே ஒரு 2 வயதில் ஒரு பெண் குழந்தை உள்ளன. தற்போது அஜித்குமார் மற்றும் சினேகா தம்பதியருக்கு இரண்டாவது பிரசவமானது தற்போது நடைபெற இருந்தது. இந்த பிரசவத்திற்காக திமிரி பகுதியில் இருக்கக்கூடிய அரசு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கடந்த 9ஆம் தேதியன்று பிரசவ வலி ஏற்பட்டதன் காரணமாக சினேகா கொண்டு சென்று சேர்க்கப்பட்டுள்ளார். சுமார் நள்ளிரவு 1 மணி அளவில் சேர்க்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அந்த மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்துல ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், ஒரு ஹவுஸ் கீப்பர் மட்டும் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில 10ஆம் தேதி காலை 6:25 மணி அளவில் சினேகாவிற்கு பிரசவமான டெலிவரி நடைபெற்றிருக்கிறது. அப்போது 3 கிலோ எடை அளவு கொண்ட ஒரு ஆண் குழந்தையானது பிரசவித்ததாக கூறப்படுகிறது. அந்த குழந்தை பிறக்கும் போது தொப்புள் கொடி சுற்றி பிறந்ததாக கூறப்படுகிற நிலையில குழந்தைக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அந்த குழந்தையை வாலாஜா அரசு மருத்துவமனைக்கு இடமாற்றம் செய்ய வேண்டும் என ஆம்புலன்ஸ் வர வைக்கிறதுக்கு சுமார் 1.5 மணி நேரத்துக்கு மேலாக காலதாமதமான ஏற்பட்டிருக்கிறது. அந்த காலதாமதம் ஏற்பட்ட இடைப்பட்ட நேரத்திலேயே அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்களும் செவிலியர்களும் முதல் உதவி அளிக்கும் வகையில அந்த குழந்தையை பரிசோதனை செய்து காலதாமதம் ஏற்பட்டிருந்ததாகவும், பெற்றோர்களுக்கு குழந்தையின் சரியான உடல்நிலை என்ன, பிறந்த குழந்தையின் நிலை என்ன என்பது தெரிவிக்காமலே காலதாமதம் ஏற்பட்டிருந்த கூறப்படுகிறது. பின்பு அந்த ஆம்புலன்ஸ் 1.5 மணி நேரம் காலதாமதம் ஏற்பட்ட பிறகு அந்த குழந்தையை வாலாஜா அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்கிறார். அங்கு சென்ற போது வாலாஜா அரசு மருத்துவமனையில பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தை ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்து கேட்டது அந்த குழந்தையின் தந்தை அஜித் மற்றும் பெரும் அதிர்ச்சியானது ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் குழந்தையானது அந்த அந்த சினேகா என்ற பெண் கர்ப்பம் தரித்த நாள் முதல் அந்த திமிரி மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்துல தான் மாதாந்தோறுமே முறையான மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொண்டிருக்காங்க. அனைத்து ஸ்கேன்ல இருந்து எல்லாமே எடுத்து குழந்தையும் தாயும் நலமா இருக்கிறாங்க அந்த மருத்துவமனையில சொன்னதின் அடிப்படையிலேயே அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்திலேயே பிரசவிப்பதற்காக அவர்கள் கொண்டு சென்று சேர்த்திருக்கிறதாகவும், அதே நேரம் இரவு நேரம் என்பதால் அந்த குழந்தைய தாயும் சரி அந்த கணவரும் சரி வேற எங்கேயாவது வாலாஜா அல்லது அடுக்குமாறை நாங்கள் மாறிவிடுத்துமா என்று அந்த மருத்துவரிடம் கேட்டிருக்கிறார்கள். ஆனாலும் மருத்துவர்கள் உங்களுக்கு வந்து நலமாக தான் இருக்கீங்க, தாயும் செய்யும், உங்களுக்கான பிரசவம் நார்மலாக நடப்பது, இங்கே பார்த்து கொள்ளுங்க அப்படின்னு மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய சொன்னதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில குழந்தையோட இறப்பு சம்பவம், அதாவது இறந்த உடனே உடல்நிலை சரியில்லாம பிறந்து சென்ற மாதிரி மருத்துவர் வந்து அலட்சியமான பதில வந்து அந்த பெற்றோர் அஜித்குமாரிடம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரம் வந்து இந்த சம்பவமே துயர செய்து தாங்க முடியாமல் அவரது மனைவி வந்து வாலாஜா அரசு மருத்துவமனையில சினேகா அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில.
தகவலுக்கு நன்றி சரத்குமார்.